ம்.
ஓகே, வந்திருக்கு.
சென்னை அண்ணா சொல்லியிருக்காங்க.
சென்னை அண்ணா. ஓ! நீங்க சென்னை. ஓகே. சென்னைக்கு வந்து நான் எப்போ வரும்போது சொல்றேங்க. எனக்கு கன்ஃபார்ம் நான் ஒரு தாட்டி வருவேன். என் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வர சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்ம் அங்க வரும்போது உங்கள பார்க்குறேங்க. பிபிடி ஆ
புனிதா நாமக்கல்.
புனிதா
உன்னுடைய வீடியோ சூப்பர் பிடிக்கும்.
புனிதா நாமக்கலா?
ம்.
புனிதா நாமக்கல்.
உன்னுடைய
உன்னுடைய வீடியோ ரொம்ப பிடிக்கும்.
வீடியோ ரொம்ப பிடிக்கும். ம்.
ஓகே. ரொம்ப நன்றி. Thank you. Thank you so much for your support. ரொம்ப நன்றி.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
வெங்கடேஷ்.
Venkatesh SS. Hi MGR boy. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
போன லைவ்ல வந்தாரு.
போன லைவ்லயே வந்திருந்தீங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? பிவிஎஸ் வெள்ளையம்மாள்,
ஈன்றெடுத்த
உன்னை ஈன்றெடுத்து உன் தாய் தாயாருக்கும்
தந்தையார் தந்தையாருக்கு
பாராட்டுக்களை. என் வெள்ளையம்மாள். என்
மகள் மகள் பெயர் அகிலா.
மகள் பெயர் அகிலா.
ம்.
Okay.
Thank you so much.
Thank you so much.
மிக்க மிக்க நன்றி.
N லிட்டில் பிரின்சஸ் போன லைவ்லேயே வந்திருந்தாங்க.
லிட்டில் ஹாய் குட்டி திருச்சி போயிட்டு வந்துட்டீங்களான்னு கேளு.
ஹாய் குட்டி எம்ஜிஆர், வணக்கம். திருச்சி போயிட்டு வந்துட்டீங்களா?
நான் இன்னும் வீடியோஸ் பார்க்கல உங்களோடத, வந்து பார்க்குறேன்னு சொல்லு.
உங்களோட வீடியோஸ் வந்து நான் இன்னும் பார்க்கல.
வந்து பார்க்குறேன்னு சொல்லு.
வந்து பார்க்குறேங்க.
அப்புறம் போகர் சித்தர் அண்ணா வந்திருக்காங்க.
போக சித்திர வெற்றி புகழ்
பெருகி வருகிறது.
பெருகி வருகிறது. வாழ்த்துக்கள் தம்பி.
இன்னும்
தம்பி இன்னும் நிறைய செய்யுங்கள்.
நிறைய செய்யுங்கள்.
ஓகே, செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்.
ரொம்ப நன்றி. புகழ் பெருகி வருதுன்னு சொல்றது நீங்க சொல்லி தான் எங்களுக்கு தெரியுது.
புகழ் பெருகி வருது. நீங்க சொன்ன எனக்கு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது.
ஆ.
உதயகுமார் ஓகே, திரும்பி வந்துட்டீங்க. ராஜா.
ஆஹா, இது அந்த உதயகுமார் அண்ணா இல்ல. காகித உதயகுமார் அண்ணா. நல்லா இருக்கீங்களா அண்ணான்னு கேளு.
சாக்கு கம்பெனி, சாக்கு கம்பெனி.
சாக்கு கம்பெனி அண்ணா நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி.
சாக் கம்பெனி என்ன, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா
மாமா மாமா மாமா.
ஆ மாமா.
மாமா? அப்புறம் வீட்ல எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க?
வீட்ல நல்லா இருக்கா? குட்டீஸ் எப்படி இருக்காங்க?
குட்டீஸ் எப்படி இருக்காங்க?
சங்கரானபாளையம் ஆத்துல தண்ணி போகுது. அவர் இங்கதான் குளிக்கிறதுக்கு வருவாரு வீக்கெண்ட்ல.
ம். ஓகே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க அனைவரும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உடனுக்குடனே வந்து சேரும். ஓகே, எல்லாருக்கும் அனுப்பிட்டீங்களா வாட்ஸ்அப்பில்?
அனுப்பியாச்சு அனுப்பியாச்சு. தூங்கியிருப்பாங்க, என்னமா முழிச்சிட்டு இருப்பாங்க.
ம். ரிஸ்வானா பெரியப்பா.
என்ன?
Bogar Siddhar hi hi bye bye சொல்லிட்டார்.
Bogar சித்தரா? Bogar Siddhar bye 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 bye. Hi hi சொல்றாங்களா? பாய் பாய் சொல்றாங்களா? ஏதோ ஒரு hi bye hi bye.
தெரியல. Thomas Joseph வந்துட்டாங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க.
என்னது?
Thomas Joseph.
Thomas Joseph, Thomas Joseph.
Joseph hi.
Joseph. Hi hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? அப்புறம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
வாய் முடுவோம்,
அப்.
பூச்சி விழுந்துரும்.
<laughs> ஓகே. ஆ வெங்கடேஷ் அண்ணா.
வெங்கடேசன் வந்தாச்சு.
ஆம்,
மணி 10:30 ஆயிடுச்சு.
மணி 10:30 PM. Good night MGR. Okay, good night.
சாப்பிட்டு தூங்குங்க.
PVS Vellaiyammal. மகன் பிறந்த நாள் நாட்கு not cake
மகன் கேக் மட்டும் போட்டோம் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பியிருக்கேன்.
என்னது?
வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பியிருக்காங்களாமா.
ஓ! ஓகே, பார்த்துட்டேன். நீங்க அனுப்புனத நான் பார்த்துட்டேங்க. ஓகே.
அது இப்போ வீடியோவில் காட்டட்டுமான்னு சொல்லி கேளு.
நீங்க அனுப்புனத நான் வந்து வீடியோல காட்டட்டுமா? நீங்களே சொல்லுங்க.
பர்த்டே கோபிநாத் அண்ணனுக்கான்னு சொல்லி கேளு. கோபிநாத் அண்ணனுக்கான்னு.
கோபிநாத் அண்ணனுக்கா? நீ பாட்டுக்கு. நெக்ஸ்ட்டு.
ரொம்ப சந்தோஷம்.
மணி ஹோம் கார். ஹாய் தம்பி, இரவு வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஜிடிஎஸ்ஏ. ஹாய். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? அப்புறம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? அம்.